என் தங்கமே, உன் அப்பன் கருப்பன் இன்று உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியினை நீ என்னவென்று செவி கொடுத்து கேள். கருப்பா, நான் தினமும் உன் வார்த்தைகளை செவி கொடுத்து கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன் என்று சொல்கிறாயல்லவா? நிச்சயமாக புரிகிறது. நீ என்ன சொன்னாலும் அது உன் அப்பனுக்கு நிச்சயமாக கேட்கும். நீ என்னை கேலி செய்தாலும் அது எனக்கு கேட்கும். என் பிள்ளைதானே, உன் அப்பனை தானே கேலி செய்கிறாய். அதனால் உனக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கிறது என்றால் அதனால் இந்த கருப்பனுக்கு எந்த கவலையும் இல்லை. உன்னுடைய சந்தோஷம் என்னுடைய சந்தோஷம். இந்த கருப்பனுக்கு அதுதான் மிக பெரிய சந்தோஷம் என்றால் நிச்சயமாக நான் உனக்கு அதற்கும் அனுமதி கொடுக்கின்றேன். என் குழந்தையே, இன்று நான் உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற செய்தியானது, உன்னுடைய வீட்டில் இருக்கின்ற ஒருவர் ஓய்வெடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று, அவர் நிச்சயமாக செல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இதற்கு உன்னுடைய குலதெய்வமும் இந்த கருப்பனும் ஒப்புதல் கொடுத்து விட்டோம் என்பதனையும் உன்னிடத்தில் சொல்லிவிடத்தான் நான் வந்திருக்கின்றேன். அப்படி என்ன நடந்து விட்டது, ஏது நடந்து விட்டது என்று யோசிக்கிறாயா? எதனால் அவர்கள் இங்கிருந்து செல்ல வேண்டும்? என் குடும்பம் தானே எனக்கு எல்லாம், அதிலிருந்து ஒருவரை ஏன் நீ பிரிக்க பார்க்கிறாய் என்று கேட்கலாம். என் குழந்தையே, நான் சொல்கின்ற இவர் இத்தனை நாளும் உன்னுடைய குடும்பத்திற்கும் சரி உனக்கும் சரி என்னவெல்லாம் செய்திருக்கிறார் என்று நான் சொன்னேனானால் நிச்சயமாக நீயே அவர்கள் ஓய்வெடுக்கட்டும் என்று சொல்லிவிடுவாய். அதுவும் நிரந்தரமாக, எதுவும் தற்காலிகமானதாக அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டியது கிடையாது. எதுவானாலும் அவர்களுக்கு நாம் நிரந்தரமாகத்தான் கொடுக்க வேண்டும். அந்த அளவிற்கு இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய மாற்றத்தை கொடுத்திருக்கின்றது. உன்னை தேடி வந்து இந்த கருப்பன் என்னுடைய அருளால் உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை நிச்சயமாக தந்திருக்கின்றது. நான் ஒருவரை நிரந்தரமாக ஓய்வெடுக்கச் சொல்கிறேன் என்றால் நிச்சயம் அதன் 1000 காரணங்களை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பா, 1000 காரணத்தை சொல்வாயா என்று கேட்கிறாயல்லவா? நான் சொல்கின்ற ஒரு காரணம் 1000 காரணங்களுக்கு சமம். அதற்குள் அத்தனை விஷயங்களும் ஒளிந்து கிடக்கின்றது. என் பிள்ளையே, வாழ்க்கை எப்பொழுதும் ஒரு மனிதனுக்கு எப்பொழுது நமக்கு ஓய்வு கிடைக்கும் என்று எண்ண வைக்கிறதோ அப்பொழுது தெரிந்து கொள்ளலாம் இவர்கள் இந்த வாழ்க்கையில் மிக பெரிய கஷ்டங்களை எல்லாம் தாண்டி வந்தவர்கள் என்று, மிக பெரிய இன்னல்களை எல்லாம் கடந்து வந்தவர்கள் என்று. வாழ்க்கையில் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை கண்டு கண்டு தனக்கான சந்தோஷங்களை எல்லாம் இவர்கள் தொலைத்தவர்கள் என்று எவ்வளவோ விஷயங்கள் நடந்திருந்தாலும், எவ்வளவோ சூழ்நிலைகள் உன்னை தொடர்ந்து வந்திருந்தாலும், உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் என்னவென்று நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். மாற்றங்கள் வரும்பொழுது சட்டென்று அதனை கவனிக்காமல் நீ விட்டுவிடக்கூடாது. அதுபோலத்தான் உன் அப்பன் கருப்பன் நான் சொல்கின்ற இந்த விஷயங்களும் இந்த வாழ்க்கை உனக்கு தொடர்ந்து வந்து உன்னுடைய மனநிலையில் எப்பொழுதும் சந்தோஷமாக கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய விஷயம் என்ற ஒன்று இருக்கிறது என்றால் அதுதான் உனக்கான மிக பெரிய அளவிலான சந்தோஷம். இந்த சந்தோஷத்தை உனக்கு கொடுக்க இந்த கருப்பன் பல வழிகளிலும் முயற்சிகளை செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். இப்பொழுது உனக்காக நான் வருகின்ற பொழுது நீ எந்த சூழ்நிலையிலும் எதையும் எண்ணி தேவையில்லாமல் மனம் வருந்தி கொண்டிருக்காமல் உனக்கு நடத்தக்கூடிய நல்ல விஷயங்களை நீ சரியாக தெரிந்து கொள்ள தயாராகிவிடு. நான் உனக்கு இப்பொழுதே விளக்கிச் சொல்லி விடுகின்றேன். இந்த கருப்பன் இப்பொழுதே உன் வாழ்க்கையை பற்றிய ஒட்டுமொத்த விஷயங்களையும் உனக்கு தெளிவுபடுத்தி விடுகின்றேன். என் குழந்தையே, உன் வீட்டில் இருக்கின்ற ஒருவர் பலகால உழைப்பினால் உன் குடும்பமே தலை தூக்கி நின்றிருந்திருக்கிறது. இவர்கள் உழைத்து உழைத்து இப்பொழுது உழைக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். உடல் அளவிலும் மனதளவிலும் அவர்களிடத்தில் தெம்பு இல்லை. எப்படி இதை கடந்து செல்ல போகிறோமோ என்கின்ற கவலை ஒருபுறம் இருந்தாலும் நம்மால் நிச்சயமாக இதை தாண்டி வேறு வழி இல்லை, வேறு வாழ்க்கை இல்லை என்கின்ற எண்ணமும் அவர்களுக்குள் தோன்றுகின்றது. அதனால் எப்பொழுதுமே நாம் நம்மை சுற்றி இருக்கின்ற சில விஷயங்களை பற்றி மட்டுமே பார்க்கிறோம். நம் குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் எல்லாம் என்ன செய்கிறார்கள் என்பதனை நாம் பெரிதாக கவனிப்பதில்லை. அவர்கள் வேலையை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் நினைக்கின்றோமே தவிர ஒரு பொழுதும் இந்த சூழ்நிலை மாற்றங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன கொடுத்தது என்பதனை நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, இவர் ஓய்வெடுக்க வேண்டிய அவசியம் என்ன தெரியுமா? இவர் உன்னுடைய குடும்பத்தில் மிகவும் அதிகமான வயது மூத்தவர். அப்படி யாரேனும் ஒருவர் உன் குடும்பத்தில் இருக்கிறார் என்றால் இது உனக்கான வாக்கு. உன் தாயை பெற்றவர்களோ அல்லது உன் தந்தையை பெற்றவர்களோ மிகவும் வயதான சூழ்நிலையில் இருக்கின்றார்கள். வாழ்க்கையின் கடைசி கட்டத்தை நெருங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனாலும் உழைக்க வேண்டும் என்று மட்டும்தான் நினைக்கின்றார்கள். இவர்களினுடைய உழைப்பு எந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையில் அதிகமாக இருக்கின்றதோ அந்த அளவில் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான பல விஷயங்களும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. இவர்களினுடைய முயற்சிகளும் இவர்களினுடைய ஒவ்வொரு ஈடுபாடுகளும் இந்த குடும்பத்தையே தலை நிமிர வைத்திருக்கின்றது. எவ்வளவோ கஷ்டங்கள் வந்த பொழுதிலும் இவர் ஒருவர் நின்று உன் குடும்பத்தையே தாங்கி பிடித்திருக்கிறார் என்பதுதான் உண்மை. அதனால் இந்த நிலையிலும் இந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்திருக்கிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? மனது மகிழ்ச்சியோடு எதையும் ஏற்றுக்கொள்ள வேண்டுமல்லவா? அப்படித்தான் இந்த நிலைகளை எல்லாம் தாண்டி வயதான ஒருவரினுடைய கடைசி பயணம் இந்த வாழ்க்கையில் தொடங்கிவிட்டது என்றுதான் இந்த கருப்பன் சொல்கின்றேன். இவர்களால் எந்த நிலையிலும் வாழ்க்கையில் எந்த விஷயங்களையும் பெற்றுவிட முடியும். ஆனால் இதையெல்லாம் அப்படி பெற்றுவிடாமல் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த கஷ்டத்தையும் கொடுக்க விடாமல் பல வழிகளிலும் இந்த கருப்பன் இது போன்ற மனிதர்களை தடுத்து நிறுத்தி இருக்கின்றேன். ஆனாலும் என் குழந்தை, உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற மூத்தவர்கள் பல காலமாக இந்த குடும்பத்திற்கே ஓடி ஓடி உழைத்து ஓய்ந்து போனவர்கள். இவர்கள் உடலிலும் வலு இல்லை, மனதிலும் வலு இல்லை. இப்பொழுது இதை விட்டு எப்படி வெளியேற வேண்டும் என்றுதான் யோசிக்கிறார்கள். ஏனென்றால் உடல் ஒத்துழைக்காத பொழுது அவர்கள் வாழ்வதில் நிச்சயமாக அவர்களுக்கே வேதனைகளாகத்தானே இருக்கும். எவ்வளவுதான் நாம் அவர்களை பார்த்தாலும், எவ்வளவுதான் நாம் அவர்களுக்காக ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து பார்த்து செய்திருந்தாலுமே என் பிள்ளையே, நிச்சயமாக இந்த வாழ்க்கையானது முடிகின்ற ஒரு கட்டம் வரும் பொழுது அதை நிச்சயமாக முடித்து வைக்கத்தான் வேண்டும். நீ இதில் ஒரு உண்மையை உணர வேண்டும். அது என்ன தெரியுமா? இந்த கருப்பன் உன் குடும்பத்தில் ஒருவர் ஓய்வெடுக்கப் போகிறார் என்று சொல்லியது அவர் ஓய்வெடுக்கக்கூடிய நேரமானது அவர் வாழ்க்கையின் வயது முதிர்ந்ததனால் மட்டும்தான். அப்படியானால் இந்த வாழ்க்கையில் எல்லோ சந்தோஷத்தையும் இவர் கண்டுவிட்டார். எல்லா விஷயங்களையும் இவர் புரிந்து கொண்டு விட்டார். எதை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதனையெல்லாம் இவர் உணர்ந்து விட்டார். இந்த வாழ்க்கையில் தனக்கும் தன் குடும்பத்திற்கும் என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் சரியாகவே செய்து விட்டார். அப்படி இருக்கும் பொழுது என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இதையெல்லாம் உணர்ந்து இந்த வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற விஷயங்களை எல்லாம் நிறைவாக கண்டு எப்பொழுதும் போல நீ மகிழ்ச்சியாக இருக்கிறாய் அல்லவா? இவர்களின் காலம் முடிய ஆரம்பித்து விட்டது. இதற்கு மேலும் இதையெல்லாம் இப்படியே தொடர்ந்து விட முடியாது என்பதுதான் உண்மை. மேலும் மேலும் உனக்கான பல முயற்சிகளை இந்த வாழ்க்கையில் செய்து நீ வெற்றி பெறும் பொழுதெல்லாம் பின்னாலிருந்து உன் குடும்பத்தை கை தூக்கி விட்டது யார் என்றும், அவர்கள் எந்த அளவில் இதற்காக உழைத்திருக்கிறார்கள் என்றும் சிந்திக்கும் பொழுது நமக்கு சற்று மனம் வேதனையாகத்தான் இருக்கும். ஆனால் வயது முதிர்வின் காரணமாக அவர்கள் நிரந்தரமாகவே இங்கிருந்து செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் பொழுது யாரும் எதையும் செய்துவிட முடியாது. அவர்களின் ஆத்மாக்கள் எங்கிருந்தாலும் உன்னை வாழ்த்திக் கொண்டே இருக்கும் என்பதனை மறக்கக்கூடாது. இது போன்ற நிலையில் இவர்களுக்கு நாம் தடை விதிக்க முடியாதல்லவா? ஏனென்றால் உடல் தளர்ந்து மனம் தளர்ந்து சோர்வுற்று இருக்கின்ற இந்த நேரத்தில் நாம் இவர்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தோமானால் அல்லது நிச்சயமாக அவர்கள் பேசுகின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று கேட்காமல் விட்டுவிட்டோமானால் அது மேலும் மேலும் அவர்களை மிகுந்த மனவலிக்கு ஆளாக்கிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தாலும் சரி, எதுவென்றாலும் சரி, நான் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய அத்தனை அதிர்ஷ்டத்தையும் உறுதியாக கொண்டு தந்துவிடும் என்பதனை நீ மறக்காதே. உன்னுடைய வீட்டில் இருக்கின்ற வயதான ஒருவர்தான் நிரந்தரமாக ஓய்வு எடுக்க வேண்டிய நிலைக்கு வந்திருக்கின்றார். இவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை உறுதியாக கொடுக்க வேண்டும். கடைசி காலகட்டம் என்பது இந்த மனிதர்களுக்கு தன்னுடைய குடும்பம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதில்தான் இருக்கின்றது. அவர்கள் சந்தோஷமாக இருந்தால் போதும், நானும் சந்தோஷமாக இருப்பேன் என்று என் குழந்தை நீ யோசிக்கிறாயல்லவா? நிச்சயமாக உனக்குள் இந்த எண்ணங்களை எல்லாம் உறுதிப்படுத்தி இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ தெளிவுபடுத்தி எப்பொழுதும் என் குழந்தை நீ பேரானந்தத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. இந்த சூழ்நிலைகள் உனக்கு மிகுந்த வேதனைகளை கொடுத்திருக்கலாம். இவர்கள் பிரிவது கூட உனக்கு காயங்களை கொடுக்கலாம். என்னதான் இருந்தாலும் வயது ஆனவர்களாகவே இருந்தாலும் அவர்கள் உன்னுடைய உறவு அல்லவா? நிச்சயமாக அவர்களை பிரிந்திருக்க ஒருபோதும் நீ விரும்ப மாட்டாய். ஆனால் உன்னை வளர்த்த இவர்கள் காலத்தின் கட்டாயத்தினால் இங்கிருந்து செல்ல வேண்டியது கட்டாயமாக்கப்பட்டு விட்டதல்லவா? எல்லோருக்குமே வாழ்க்கை இப்படித்தான். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் ஏதாவது ஒரு விஷயத்தை என்னவென்று உணர்த்தி சொல்லும். அப்படித்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கைகள் அத்தனையும் உன்னை வந்து சேரும். எப்பொழுதும் போல தேவையில்லாத விஷயங்களினால் மனமுடைந்து நிற்பதை விட தேவையான விஷயங்களினால் மனம் எப்பொழுதும் தடுமாற்றம் அடைந்து விடக்கூடாது என்பதில் கவனமாக இரு. இந்த கருப்பன் உனக்கு சொல்வது குழப்பமாக இருக்கிறதா? என் குழந்தையை சுருக்கமாகச் சொல்கின்றேன். உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற வயதான ஒருவர் இன்றோ நாளையோ என்பது போன்று ஒரு மிகுந்த மனவேதனையில் இருக்கின்றார். தன்னுடைய உயிரை விடுகின்ற சூழ்நிலையில்தான் அவர் இருக்கின்றார். இப்பேற்பட்ட ஒருவர் இந்த குடும்பத்திற்காக உழைத்த உழைப்பு எல்லாம் இப்பொழுது ஒன்றுமில்லாமல் போய்விடப் போகின்றதே என்று சொல்லித்தான் நிச்சயமாக வருத்தப்படுகின்றார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இது போன்ற சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை தெரிந்து நீ சரியானபடி பயணிக்க வேண்டும். நாளை வயதாகும் பொழுது உனக்கும் இதே நிலைமைதான். நீயாகவே இங்கு இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் அதை யாராலும் உனக்கு கொடுக்க முடியாத ஒரு ஆசையாக மாறிவிடும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையை, நான் உனக்கு ஒரு நல்ல விஷயத்தை சொல்லவா? உன்னை தேடி நான் கொடுக்கின்ற பொழுது இந்த விஷயங்களில் எல்லாம் நீ உணர வேண்டியது என்ன தெரியுமா? எப்பொழுதுமே இந்த சூழ்நிலைகள் உனக்கு தருகின்ற இந்த உண்மைகளை எல்லாம் கடந்து நீ எந்த நேரத்திலும் வாழ்ந்து காட்டுவாய் என்பதுதான். இவர்களுக்கு ஓய்வெடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்பதனை நீயாகவே புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். இவர்களுக்கு எப்பொழுதுமே மனதில் இருக்கின்ற பல ஆசைகளை நீ நிறைவேற்றி கொடுக்கப் போகின்றாய் என்பதுதான் அர்த்தமாகும். என் குழந்தையே, கால நேரம் எல்லாவற்றையும் ஏற்கனவே கணித்து வைத்திருக்கிறது. அது நடக்கக்கூடிய நேரத்தில் சரியாக நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என்ன நடந்தாலும் இந்த கருப்பன் உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரங்களை நீ எப்பொழுதும் சரியாக பயன்படுத்திக்கொள். நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய அற்புதங்கள் எல்லாம் நடக்கும். உன் அப்பன் என்னுடைய அருளால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை மிகப்பெரிய நம்பிக்கையை உனக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பன் இருக்கும் பொழுது என் குழந்தை எது நடந்தாலும் அதற்காக வருந்தாதே. விதியின் கட்டாயம், காலத்தின் சூழ்நிலை, நிச்சயமாக அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை, அவர்களுக்கு கொடுத்த அனுபவம், இதையெல்லாம் உனக்கு கொடுத்து விட்டுத்தான் இங்கிருந்து செல்ல போகின்றார்கள். கலங்காமல் அவர்களை வழியனுப்பி வைக்க வேண்டும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.